நண்பர் செல்வம் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். மேடையில் வீற்றிருக்கும் அனைத்து சான்றோர்களுக்கும் ஊர்காவல் படையை சேர்ந்த அனைத்து ஆளுநர்களுக்கும் மீடியா நண்பர்களுக்கும் மற்றும் இங்கு இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கும் தலைமுறை பேரவை வேலூர் மற்றும் ஸ்ரீ நாராயணி பல்நோக்கு மருத்துவமனையை சேர்ந்த அனைத்து நண்பர்களுக்கும் முதல் கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு இது ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சி. நிறையா இடங்களில் நான் பார்த்துருக்கேன். பொதுவாக இந்த மாதிரி யாரும் வந்து பிறந்தநாள் கொண்டாட மாட்டாங்க. அதுவும் நம்மளுடைய காக்கியை சார்ந்த ஒரு அங்கத்தினராக இருக்கக்கூடிய ஊர்காவல் படையினரை கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு மருத்துவ மருத்துவ முகாமை தொடங்கி வைத்து மருத்துவ முகாமில் அவங்க எல்லாருக்கும் அந்த பரிசோதனைகளை செய்து நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது ஒரு பெரிய விஷயம். அதுதான் வந்து முதல்ல என்கிட்ட வந்து தம்பி தலைமுறை பேரவையிலிருந்து கூப்பிட்டு வரும்பொழுது இது மாதிரி செல்வம் சார் ஃபீல் பண்ணுறாங்க, சார் நீங்கள் வரணும், அவசியம் வரேன்னு சொல்லுங்கள். ஒரே ஒரு விஷயந்தான், திடீர்னு ஏதாவது வந்ததுன்னா மட்டும் என்ன நீங்கள் மன்னிச்சுக்கணுன்னா அதுக்கேற்ற மாதிரி எதுவுமே வரலை. செல்வம் அவர்கள் எப்படி அப்படின்னா, முதல்ல முதல் முதல் முறை நான் ஒரு பதவியில் இருந்து ஒரு ஃபோனில் அவரை காண்டாக்ட் பண்ணுறேன். விஐடியில் இருக்கிறவங்களுக்கு எதுக்கு கூப்பிடுவாங்க உங்க எல்லாருக்கும் தெரியும், சீட்டு வேணும் சார் அப்படின்னு சொல்லி முதல்ல முதல்ல அவரை கூப்பிடும் பொழுது அப்படி ஒரு ஒரு இன்வைட்டிங்காக ஒரு வரவேற்போட ஒரு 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 இன்வைட்டிங்காக பேசி ஒரு அதிகாரி பேசுகிறாருன்னு சொல்லி எந்த ஒரு உதவியை நீங்கள் அவர்கிட்ட கேட்டாலுமே, என்னுடைய அந்த சின்ன அனுபவத்தில் சொல்ல வரேன், எந்த ஒரு உதவியை கேட்டாலுமே வந்து முடியும் முடியாதுன்றதை முதல் கரெக்டாக சொல்லிவிடுவாங்க. ரெண்டாவது முடியும்னு சொல்லிட்டாங்கன்னா அது கண்டிப்பாக உங்களை வந்து சேரும். அதுதான் என்னுடைய அனுபவத்தில் நான் அவர்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிட்டது. நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் அந்த விஐடி குழுமத்தினரை பற்றி. நான் அங்கே அவங்களுடைய கல்லூரிக்கும் அவங்களுடைய யூனிவர்சிட்டிக்கும் போய் அங்கேயும் ஒரு சில நிகழ்ச்சிகள் பங்கேற்க வேண்டிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிட்டியது. அவங்க தந்தையாரை பற்றி உங்கள் எல்லாருக்கும் தெரியும், எப்படி ஒரு சின்ன கீழ்மட்டத்தில் இருந்து இந்த ஒரு எஜுகேஷன் இன்ஸ்டியூட்டை டெவலப் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. இப்போ எப்படி தூணா துணைத் தலைவர் செல்வம் அவர்கள் இருக்கிறாரு அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நான் நிறையா கேள்விப்பட்டிருக்கேன்.
ரொம்ப குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இவர் செல்வம் அவர்களுடைய சர்வீஸ் மென்டாலிட்டி வந்து பற்றி நிறைய என்கிட்ட சொல்லியிருக்காங்க. போலீஸ்காரங்களை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். வந்தாலே யார் என்ன பண்ணுறாங்க போகிறாங்கன்ற விசாரிக்கக்கூடிய அந்த குணம் படைத்தவர்கள் எல்லாருமே. சொல்லும் பொழுது பர்டிகுலராக இவருக்கு அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட்டு மிஸ்டர் செல்வத்துக்கு. இப்போ தான் சொல்கிறாரு, கம்பன் பேரவையில் எனக்கு தமிழ் மேலே இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறாரு. சர்வீஸ் மைண்டாக இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாருமே இப்போ மேடையில் ஒரு சில பேர் சொல்லும் பொழுது அதை ஒரு ஃபேஷனாக ஆக்கிறாமல் உண்மையிலேயே மக்களுக்கு போய் சேரணும், நம்ம வாழ்கிற வாழ்க்கை வந்து மக்களுக்கு போய் சேரணும்னு நினைக்கிறவங்க ரொம்ப கம்மி. என்ன கேட்கும்போது கூட சொல்லுவேன், எனக்கு கொடுத்துருக்கிற பதவி வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான், அதை நான் என்றைக்கும் பவராக நினச்சது கிடையாது. ஏன் அப்படின்னா ஏன் அப்படின்னா என்ன மாதிரி ரெண்டு லட்சம் பேர் எழுதுனாங்க பரீட்சை, அந்த வருஷம் ஐநூறு பேர் தான் பாஸ் ஆனோம். மீதி பேருக்கு என்ன மாதிரியான என்ன என்னை விட நல்ல திறமையான பல விஷயங்கள் அவர்களிடையே இருந்திருக்கலாம், என்னை விட நல்லா தேர்வு எழுதியிருக்கலாம். நிறைய விஷயங்களை எல்லாம் மீறி தான் நம்ம இதுக்கு வரோம். அது என்ன அப்படின்னா கடவுள் நம்மளுக்கு கொடுத்த ஒரு வாய்ப்பாக நினைக்கிறேன். அதே மாதிரி அதே மாதிரி எப்படி வந்து மக்கள் சேவை தான் மகேசன் சேவை அப்படின்னு நம்ம எல்லாரும் சொல்கிறோமோ, மிஸ்டர் செல்வம் வந்து இன்றைக்கி அவருடைய பிறந்தநாள் உங்களுக்கு இடையில கொண்டாடுறாரு. அது ரொம்ப பெருமைக்கு உரிய விஷயம். இது வரைக்கும் நான் நிறைய தடவை நினச்சது உண்டு, எங்களுடைய கால சூழல்னால எங்கள் அலுவல் பலுனால இது என்றைக்குமே அது எனக்கு கிட்டியதில்லை. செல்வம் அவர்கள் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை ஒரு அஞ்சு வருஷமாக செஞ்சுட்டு வராங்க. அவர் இந்த மாதிரியான ஒரு சர்வீஸை இன்னும் பெரிய கூட்டங்களுக்கு செய்யணும், இன்னும் பல பல தரப்பட்ட மக்களுக்கு, பல துறையில் இருக்கிற மக்களுக்கு செய்யணும் அப்படின்னு வேண்டி கேட்டுக்கிறேன் இந்த தருணத்தில். இந்த ஹெல்த் கேம்ப் நடத்தணும் போது ஒரு விஷயம் நம்ம எல்லாரும் உதாசீனப்படுத்துகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, காவல் காக்கியில் இருக்கிறவங்க எல்லாருமே என்னென்னா நம்மளுடைய ஹெல்த்து யாருமே அதை பார்த்துக்கிறது கிடையாது. இன்றைக்கி இன்றைக்கி வந்து கெட்ட பழக்கத்தினால நோய்வாய்கள் நோய்வாய்ப்பட்டு யாரும் போகிறதில்ல. அதுக்காக எல்லாரும் சிகரெட்டு புகை பிடிக்கணும், எல்லாருமே மது அருந்தணும்னு சொல்ல வரல. அதனால வரக்கூடிய நோயை விட உடற்பயிற்சி இல்லாமல் லைஃப் ஸ்டைல் டிசீஸ்ன்னு சொல்கிறாங்க. நம்ம லைஃப் ஸ்டைலை வந்து எப்படி ஒரு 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 பிளான்டாக இல்லாமல் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் வந்து இன்றைக்கி நோய்கள் ஜாஸ்தி வருது, அபார மரணங்கள் வருது, திடீர்னு சடன் டெத்ஸ் வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நம்மளுடைய வைட்டல்ஸ் எதுவுமே நம்மளுக்கு தெரியறதில்ல. நம்மளால் எவ்வளோ ஓட முடியும், நம்மளால் எவ்வளோ நேரம் நீந்த முடியும், நம்மளால் எவ்வளோ நேரம் நடக்க முடியும், நம்ம உணவு கட்டுப்பாடு நம்மளுக்கு இருக்கா, ப்ரெஷர் நம்ம மேலே க ப்ரெஷர் கரெக்டாக இருக்கா, டயபெட்டிஸ் கரெக்டாக இருக்கா. நாற்பது வயசுக்கு மேலே போனாலே நம்ம தான் உடம்பு சொல்கிறது கேட்கணும், ரொம்ப சிரமம். முப்பது வயசில் வந்து ஒரு பத்து கிலோ குறைக்கலாம் அப்படின்னா குறைச்சிடலாம். அதெல்லாம் நாங்கள்லாம் பண்ணியிருக்கோம். ஏன்னா நான் இப்போ காவல்துறையில் இருக்கிறதுனால அடிக்கடி நீங்கள் வந்து இந்த உடற்பயிற்சி சார்ந்த விஷயங்களுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுத்தே ஆகணும். ஆனால் நம்ம யாரும் அதை பார்த்துக்கிறதே இல்லை. நிறைய பேரை பார்த்தேன், ஹோம் ஹோம் கார்ட்ஸ் அந்த நாற்பதுக்கு மேலே இருக்கிறவங்களாம் ரொம்ப ஒபீஸாக இருக்கிறீங்க. நிறைய பேர் உங்களை நீங்கள் பார்த்துக்கிறது கிடையாது. இந்த உடற்பயிற்சிக்கு வந்து இடமோ அஹ், இடமோ உங்களுக்கு பெரிய எக்யூப்மெண்ட்ஸோ உங்களுக்கு தேவை கிடையாது. ஒரு ஒரு ஆறு அடி இடம் இருந்ததுன்னா கூட போதும். ஒரு முக்கால் மணி நேரம் நீங்கள் உங்கள் உடம்ப பார்த்துக்கிறதுக்கான பல உடற்பயிற்சிகள் இருக்குது. நான் ஏஎஸ்சியை கேட்டுக்கிறது என்னென்னா, ஒவ்வொருத்தருக்கும் கிரவுண்டில் ஓடுறது மட்டும் இல்லாமல் ஒரு வீட்டுக்குள்ளேயே இருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் அவங்களால ஒரு நாளைக்கு ஒரு நானூறு ஐநூறு கலோரிஸை பேர்ன் பண்ணுற அளவுக்கான நிறைய எக்ஸசைசஸ் இன்றைக்கி வந்துருச்சு. ஃபிட்னஸ்ங்கிறது it has become a ஃபேஷன்றதோட இன்றைக்கி எல்லாரும் ஃபிட்னஸ்க்கு அவ்வளோ செலவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோ செலவு பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு ஆறு அடி இடத்துல கூட நீங்கள் ரொம்ப சின்ன வீட்டிலேயே இருந்ததுன்னா கூட உண்மையிலேயே உங்கள் உடம்ப நீங்கள் நல்லா வச்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மாலையிலையோ காலையிலையோ, நிறைய பேர் சொல்லுவாங்க காலையில் எந்திரிச்சு அஞ்சு ஆறு மணிக்கு தான் பண்ணணும் அப்படின்னுவாங்க. நிறைய பேருக்கு அந்த டைம் கிடைக்காது. நைட்டு பத்து மணிக்கு பண்ணாலும் தப்பு இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் எந்த டைமில் பண்ணாலும் நம்ம உடம்பு எந்த அளவுக்கு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த எனர்ஜியை நம்ம பேர்ன் பண்ணி கரெக்டான ஒரு கட்டுக்கோப்பில் வச்சுக்கிறோமோ அதுதான் உங்களுடைய லைஃப் லைனை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். அதை யாருமே கண்டுக்கிறது இல்லை. பெண்கள் அதற்கு மேலே, பெண்களுக்கு ப- வந்து நம்மளை விட சும்மா ஜாஸ்தி. நம்ம வேலையை மட்டும் பணி வேலை வேலை பலி சுமத்து பலு சு ப- பளுவை மட்டும் வச்சு நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அவனுங்களுக்கு குடும்ப பளுவும் அவங்க சுமக்க வேண்டியது இருக்குது. அப்படி இருக்கிற நீங்கள் வந்து எப்படி நீங்கள் காலையில் எழுந்திருச்சு அஹ், குளிச்சு கிளம்புறீங்களோ அன்னைக்கு அன்னைக்கு நாள் முடியும் பொழுதோ இல்லை ஆரம்பிக்கும் பொழுதோ நாற்பத்தஞ்சு நிமிஷம் உங்களுக்கான ஒரு அஹ், நேரத்தை எவ்வளோ பெரிய விஷயம் வந்தாலும் அதை ஒதுக்கி வச்சுட்டு செய்யணும்னு நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். அதெல்லாம் இருந்ததுனா தான் உங்களுக்கு இந்த மாதிரியான மெடிக்கல் காம்ப்ளிகேஷன்ஸ் வராது. போலீஸில் பார்க்குறோம், இருந்துக்கிட்டே இருக்கார், என்கிட்ட ஒரு ஏசி நல்லா இருந்தார், டக்குன்னு ஃபெயிண்ட் ஆனார் sir, cardiac arrest sir, extreme sugar. பார்த்தா ஆள் சன்னமாக தான் இருப்பார், ஒல்லியாக தான் இருப்பார். பட் ஆனால் ஏன் அது வந்ததுன்னா லைஃப் ஸ்டைல் டிசீஸு. புகை பிடிக்க மாட்டார், மது அருந்த மாட்டார், வேறு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. அப்போ எது கெட்ட பழக்கம்னு சொல்கிறது? லைஃப் ஸ்டைலில் தான். நான் என்னை பொறுத்த வரைக்கும் முதல் முதல் எதிரி ஒரு மோசமான லைஃப் ஸ்டைலை வாழக்கூடியவங்களுக்கு தான் முத முதல்ல அந்த வியாதிகள்லாம் வருது. இதை நீங்கள் உங்களுடைய உடலை பேணி காக்கணும். அது வாழ்க்கைன்றது ஒரு முறை கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய வரம். அது ஒரு அந்த வரத்தை வந்து நம்ம எப்படி பயன்படுத்திக்கிறோம் அப்படிங்கிறத வந்து அஹ், நம்மளை பொறுத்தது. அதனால் இங்கே இருக்கக்கூடிய அஹ், ஊர்காவல் படையை சேர்ந்த அதிகாரிகள் எல்லாருக்கும் நான் என்ன கேட்டுக்கிறேன் அப்படின்னா, அவங்களுக்கு வீட்டிலேயே செய்யக்கூடிய, நீங்கள் பரேடு வைப்பீங்க, மற்ற நிகழ்ச்சிகள் நீங்கள் வைக்கிறதுனால இந்த பிரயோஜனம் இருக்காது. Regular test, P E T, P P T test அவங்களுக்கு வந்து மேண்டேட்ரியாக வைக்க வேணாம். பட் எப்படியாவது அட்லீஸ்ட் ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை அவங்க கண்டிஷன் என்ன இருக்குது, எப்படி இருக்காங்க அவங்க, அவங்களோட வெயிட்டு, அவங்களுடைய ஓடும் தன்மை, இந்த மாதிரியான விஷயங்கள் அந்தந்த ஏஜுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் பண்ணணுன்றதை நான் கேட்டுக்கிறேன். அது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிடும். ஒரு ஒரு பத்து நாள் நீங்கள் இருபது நாள் எதுவுமே பண்ணாமல் ஒரு ஒரு லைட்டாக ஒரு நானூறு மீட்டர் ஓடுனீங்கன்னா உங்களுடைய பிரச்சனை என்ன அப்படிங்கிறத உங்களுடைய உடல் காட்டி கொடுத்துரும். அதனால் இந்த மருத்துவ முகாம் நடத்துகிற நடத்தும் தருணத்தில் உங்கள்கிட்ட எல்லாத்தையும் உங்கள் எல்லாத்தையும் கேட்டுக்கிறது, அஹ், நோய்வாய் இல்லாத ஒரு வாழ்க்கை தான் ஒரு பெரிய செல்வம். மற்றதெல்லாம் வந்து அதுக்கு அடுத்தது தான். அது நல்லா இருந்தது அப்படின்னா மற்ற எல்லாத்தையுமே சம்பாரிச்சிக்கலாம். திரு செல்வம் அவர்களும் தலைமுறை பேரவை வேலூர் சேர்ந்த நண்பர்களும் அஹ், என்னை கூப்பிட்டு கௌரவித்து கௌரவித்து உங்களுடன் அஹ், இந்த இந்த நாளை வந்து தொடங்குறதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்ததுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அது இல்லாமல் பல சேவகர்களை பற்றி, சமூக சேவைகள் செய்கிறவங்களை பற்றி இன்றைக்கி வந்து அவங்கள பாராட்டும் விதமாக சான்றிதழ்களை வழங்கி அவர்களை கௌரவிக்கும் விதமாக அவர்களுக்கு பரிசும் அடித்தார் செல்வம் அவர்கள். உண்மையிலே அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம என்ன இன்னும் லேட்டாக இருக்கோம், நம்ம இன்னும் நம்ம இன்னும் எதுவுமே பண்ணலையே. நான் ஒரு ஒரு ரொம்ப ஒரு பிற்படுத்தப்பட்ட மாவட்டத்தை சேர்ந்த ஒரு இடத்துல இருந்து வரக்கூடிய ஆள், சென்னையில் படித்து வளர்ந்தாலும் அங்கே எத்தனை பேருக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் இருக்குது. சின்ன சின்ன ஆட்கள் கூட அவங்க மனசில் எவ்வளோ பெருசாக இருக்காங்க. ஒரு முடித்திருத்தகம் வச்சுருக்காரு, அவர் இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஊனமுற்றவர்கள் எல்லாருக்குமே ஃப்ரீயாக பண்ணுறாரு. இந்த மாதிரியான இந்த பெரிய மனதை உணரக்கூடிய பார்க்கக்கூடிய தருணமாக இதை நினைக்கிறேன். இது மாதிரி நிறைய பேர் பண்ணுவாங்க, பட் இப்படி பண்ணுறாங்களேன்ற அந்த நினைவூட்டல் இருக்கு இல்லையா, அது இது மாதிரி ஒரு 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 நிகழ்ச்சிக்கு வரும்போது தான் அந்த நினைவூட்டல் வரும். அந்த நினைவூட்டல் தான் உங்களை நீங்கள் ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஊண்டுதலை வந்து உங்களுக்கு தரும். அது மாதிரி இந்த இந்த உதாரணங்கள் எல்லாம் என்ன சொல்லுது உங்களுக்கு அப்படின்னா, எந்த ஒரு வாழ்க்கையில் எந்த ஒரு தரைமட்டத்தில் நீங்கள் இருந்தாலும் சரி, எந்த ஒரு ஸ்டேஜில் இருந்தாலும் சரி, எந்த ஒரு வசதி வாய்ப்பில் நீங்கள் இருந்தாலும் சரி, மக்களுக்கு நீங்கள் சேவை செய்யணும்னு நினச்சிட்டிங்கன்னா அது எந்த விதத்தினாலும் செய்யலாம் அப்படிங்கிறது இந்த ஒரு அஞ்சாறு பேரோட உதாரணத்தை பார்த்தேன். அவங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள். ஸோ இந்த தருணத்தில் நம்ம எல்லாரும் ஒரு சூளுரைக்கணும், நம்மளுக்கு முடிஞ்ச வரை முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது லைஃப்பில் வந்து யாருக்கு என்ன பண்ண முடியும், பணமாக எல்லாருனாலும் உதவிட முடியாது. செல்வம் அவர்கள் மாதிரி நீங்கள் இந்த மாதிரி கூப்பிட்டு பணங்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற எல்லாரையும் வச்சு நீங்கள் உதவிட முடியாது, நான் உதவுற மாதிரி உதவிட முடியாது. பட் உங்களால் உங்கள் லெவலில் என்ன பண்ண முடியுன்றது தெரியும். அதை அதை நீங்கள் உணர்ந்து அதை செய்யணும். அதுதான் நம்ம இந்த இந்த சமுதாயத்துக்கு செய்கிற சேவை அப்படிங்கிறத தெரிவித்து கொண்டு என்னை இங்கு அழைத்து கௌரவித்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் ஊர்காவல் படையை சேர்ந்த அனைத்து ஆளுநர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தலைமை உரை எப்படி இருக்க வேண்டுமோ அதை விட மிக சிறப்பாக தலைமை உரை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற வேலூர் மாவட்ட துணைத் தலைவர் ஐயா DIG அவர்களுக்கு எங்கள் தலைமுறை பேரவையின் சார்பாக நன்றி பாராட்டி மிக தெளிவாக உதவி செய்ய வேண்டியதன் அவசியத்தை பற்றி அவர்கள் கூறினார்கள். குறிப்பாக விருது பெற்றவர்களை பற்றி ஒருவரை கூறும்போது அந்த இலவச சலூன் செய்கின்ற மனிதரை நாங்கள் கண்டறியவில்லை, எங்கள் துணைத் தலைவர் அவர்களுக்கு ஏதோ ஒரு செய்தியின் மூலமாக தெரிந்திருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு இரண்டு வருடத்துக்கு முன்னால் ஒரு நாள் எங்களை அழைத்து இந்த மாதிரி ஒருத்தர் வேலூரில் பண்ணிட்டு இருக்காராம்பா, அவர் யாருன்னு முதல்ல கண்டுபிடிங்க அப்படின்னு எங்களை கூப்பிட்டு சொன்னார். அதுக்கப்புறம் அவர் துறைப்பாடியில் ஒரு சின்ன கடையில் அவர் பண்ணிட்டு இருந்தார். சரி, போன பிறந்த நாளுக்கு அவருக்கு ஏதாவது நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி அவர்களே முயற்சி எடுத்து எங்கே இந்த மாதிரி இலவச ஊனமுற்றோருக்கு இலவச முடிதிருத்தம் நிலையம் இருக்குது அப்படின்னு கூகுளில் செக் பண்ணுங்க அப்படின்னு எங்கிட்ட சொன்னார். இந்தியாவில் எங்கேயுமே இல்லை இலவசமாக ஊனமுற்றோருக்கு முடிதிருத்துன்ற நிலையம் வந்து இந்தியாவில் எங்கேயுமே இல்லை. ஃபாரினில் இருக்குது, ஒரு அயல்நாட்டில் இருக்குது. அதை பார்த்த உடனே அப்போ முதல் இலவச ஊனமுற்றோர் சலூன் நம்ம தான் திறக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளோட பழைய மீன் மார்க்கெட்டில் ஒரு இடத்த அவருக்கு எடுத்து கொடுத்து நவீன வசதிகளோடு, அதாவது ஒரு சலூன் ஷாப்பில் என்னென்ன வசதிகள்லாம் தேவை இருக்குதோ அத்தனை வசதிகளையும் செய்து அவருடைய சொந்த செலவில் அதை செஞ்சு கொடுத்தாங்க. போன பிறந்த நாளுக்கு தான் அவருக்கு அந்த கடையை நாங்கள் வச்சு கொடுத்தோம். வச்சு கொடுத்து அவர் மிகச்சிறப்பாக அந்த பணியை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதை ஐயா DIG ஐயா குறிப்பிடும்போது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா இந்த மாதிரி ஆட்களை கண்டறிந்து உதவி செய்கிற மனிதர்களை நம்ம அடையாளப்படுத்த வேண்டும் என்று இந்த மாதிரி ஒரு நிகழ்வில் பண்ணது ரொம்ப மகிழ்ச்சி.
ஒரு விழா, ஒரு சந்திப்பு, ஒரு கொண்டாட்டம், எல்லாமே சிறப்பானதாக இருக்க வேண்டுமா? அதற்கான சரியான இடம் கண்ணா கன்வென்ஷன் சென்டர். வேலூர் மக்களின் இதயத்தில் ஐம்பது வருட பாரம்பரியத்துடன் ஆயிரக்கணக்கான விழாக்களுக்கும் நிகழ்ச்சிகளுக்கும் சாட்சியாக நிற்கும் பெருமையான இடம். ஐம்பது பேர் முதல் ஐநூறு பேர் வரை குடும்ப நிகழ்ச்சிகளுக்கும் கம்பெனி கூட்டங்களுக்கும் பெரிய கொண்டாட்டங்களுக்கும் மாங்கல்யம், லயா, குழல் என உங்கள் தேவைக்கேற்ற பிரீமியம் அரங்கங்கள் உள்ளன. திருமணம், நிச்சயதார்த்தம், பிறந்த நாள் போன்ற எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் கண்ணா கன்வென்ஷன் சென்டர் தரும் அனுபவம் தனித்துவமானது. உங்கள் நினைவுகளை உணவுகளாக மாற்றுவது கண்ணா சைவ உணவகம். இன்டோர் அண்ட் அவுட்டோர் கேட்டரிங் சர்வீஸுடன் உங்கள் வீட்டு சுப நிகழ்ச்சிகளுக்கும் கம்பெனி கூட்டங்களுக்கும் தரமான சைவ உணவு வகைகளை சிறந்த முறையில் செய்து கொடுக்கிறோம். அசைவ உணவுகளுக்கு அரசன் உணவகத்துடன் உங்கள் நிகழ்ச்சிகளுக்கு சுவையான பாரம்பரிய அசைவ உணவு வகைகளை சிறந்த முறையில் செய்து கொடுக்கிறோம். கார் பார்க்கிங் மற்றும் வேலட் வசதி உங்களுக்கு சிரமமில்லா அனுபவத்தை கொடுக்கிறது. ஐம்பது ஆண்டுகளாக வேலூரின் பெருமையும் பாரம்பரியமும் நவீனமும் கலந்து நிற்கும் இடம். நிகழ்வுகளை நிறைவாக்கும் இடம் கண்ணா கன்வென்ஷன் சென்டர்.